வணக்கம், நான் உங்கள் குபேர ஜோதிடர். நம்ம இன்னைக்கு இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரிஷப ராசிக்கு குரு பெயர்ச்சி 2024 மே 1ஆம் தேதியில இருந்து 2025 மே 15ஆம் தேதி வரை குரு பெயர்ச்சி ரிஷபத்துல இருந்து குரு ரிஷப ராசிக்கு என்ன மாதிரியான பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் ராசியிலேயே வரப்போறார், இருக்க போறார் ஒரு வருட காலங்களுக்கு. இந்த காலகட்டத்தில் ராகு கேது பெயர்ச்சியும் சனி பெயர்ச்சியும் சேர்த்து என்ன மாதிரியான பலன் இருக்கும் அப்படிங்கிறத பற்றியும் சேர்த்து பார்த்தோம்னா அது சிறப்பான பலனா இருக்கும். குரு பயிற்சிங்கிறது ஒரு வருட காலம். அந்த குரு பயிற்சியில 1.5 வருட காலம் இருக்கிற ராகு கேது பயிற்சியும் இந்த குரு பயிற்சியிலேயே ஒரு வருஷத்துல 5வது இடத்துல கேது இருக்கும், 11வது இடத்துல ராகு இருக்கும், 10வது இடத்துல சனீஸ்வரர் இருப்பாரு, கும்பத்துல சனீஸ்வரர் இருக்கும். அப்படி இருக்கிற காலகட்டத்துல ராகுவோட இடம் எக்ஸலண்டான இடம் 11வது இடங்கிறது. சனி 10வது இடத்துக்குரிய 10வது இடத்துல இருக்கிறதும் சிறப்பு தான். 5ஆம் இடத்துல இருக்கிற கேது மட்டும்தான் உங்களுக்கு இடைஞ்சலை கொடுக்கும். 5ஆம் இடங்கிறது அன்பு கிடைக்கிற இடம், பூர்வ புண்ணியம், கடவுளோட அனுகிரகம், பிராப்தம்னு சொல்ற இடம், இதெல்லாம் 5ஆம் இடம். 5ஆம் இடத்துல கேது இருந்தா எல்லாத்தையுமே விட்டு கொடுக்க வேண்டிய சூழல் இருக்கும். ஆனா ஆன்மீகம், கடவுள் நம்பிக்கை, ஜோதிட நம்பிக்கை, இன்ட்யூஷன் பவர், உள் உணர்வு, சித்தர்கள், மகான்களோட அருள், மந்திரம், உபதேசம், இதெல்லாம் சிறப்பா இருக்கும். ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு எல்லாத்துக்குமே இந்த 5ல இருக்கிற கேது நன்மையை தரும். ஆனா குழந்தைகளால தொல்லையை கொடுக்கலாம், பூர்வீகத்தால தொல்லைகள் வரலாம், இதெல்லாம் கொஞ்சம் மைனஸ் தான். பட் ஆனா குரு பார்வை இருக்குது. எப்ப இந்த குரு பயிற்சி காலகட்டத்துல ஒரு ஆண்டு காலங்களுக்கும் குரு பார்வை இருக்கு. அப்படி குரு பார்வை இருக்கிற காலகட்டம் அப்படிங்கிறது இந்த பாதிப்போட அளவை குறைச்சிருங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. அதனால 5ஆம் இடத்த குரு 5வது பார்வையா பார்ப்பார். இது ஒரு ட்ரையாங்கிள் மாதிரி தான். ராசியில இருக்கிறது 5ஆம் இடத்துல இருந்தா 9ஆம் இடத்தையும் ராசியையும் பார்ப்பார். ராசியில இருந்தா 5ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் பார்ப்பார். அதனால 1 5 9ங்கிறதே ஒரு சிறப்பான அமைப்பு தான். அதனால ராசியில இருந்து 5ஆம் இடத்தை கண்ணியை பார்க்கிறார். 5ஆம் இடத்தை பார்க்கறது குலதெய்வத்தோட அருள் கூட உங்களுக்கு கிடைச்சிடும். 5ல கேது இருந்தா பொதுவாக குலதெய்வத்தோட அருள் கம்மியா இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனா முகம் தெரியாத கடவுள், அதாவது முகம் இல்லாத கடவுள், மனித முகம் இல்லாத கடவுளை வழிபாடு பண்றது, ஆஞ்சநேயரை, விநாயகரை, வராகி அம்மன், இது மாதிரிலாம் வழிபாடு பண்ணும்போது அது நற்பலன்களை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே டைம்ல 7வது இடத்த 7வது பார்வையா பார்ப்பார். 7ஆம் இடங்கிறது என்ன? கூட்டு, நண்பர்கள், மனைவி அல்லது கணவர், புகழ், இதெல்லாம் 7வது இடத்தை குறிக்கிற இடம். அந்த 7வது இடத்த குரு பார்க்கிறார். அப்படி 7ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால இதெல்லாம் உங்களுக்கு வளரும், இதனால நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறது தான். ஒரு இடத்த குரு பார்க்கும்போது அந்த இடத்தனுடைய தன்மையெல்லாம் வளரும், அதனால நன்மையும் கிடைக்கும். வளர்றது மட்டும் இல்லாம அதனால நன்மையும் கிடைக்கும் அப்படிங்கிறது தான்.
அதே டைம்ல 9ஆம் இடம் கடவுள் ஸ்தானம்னு சொல்ற இடம். 5ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் குரு பார்த்துட்டா வேற என்னங்க வேணும் ஒரு மனிதனுக்கு? 9ஆம் இடங்கிறது கடவுள் ஸ்தானம், தந்தை ஸ்தானம். தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் இந்த 9ஆம் இடத்தை வச்சுதான். குரு ஸ்தானம் 9ஆம் இடங்கிறது தான் ஒரு நல்ல குரு வழிகாட்டுறது கிடைக்கிறது, நல்ல ஒரு வழிகாட்டி கிடைக்கிறதுங்கிறது. அது ஆன்மீக எந்த ரீதியான வழிகாட்டுதலா இருந்தாலும் சரி, நல்ல வழிகாட்டுதல். 9ஆம் இடத்தை குரு பார்த்தால் ஒரு நல்ல வழிகாட்டி கிடைப்பாங்க, நல்ல ஆசான் கிடைப்பாங்க அப்படின்னு அதை எடுத்துக்கலாம். அதனால குருவோட அருள் உங்களுக்கு பரிபூர்ணமா இருக்கு. இதே நம்ம லக்னத்திலேயோ இருந்தால் ஜனனகால ஜாதகத்துல அது அம்சயோகம் அப்படிம்போம். அதனால ராசியில வர்றது சிறப்பு தான். ஜென்ம ராகு ஜென்ம குருவா வர்றாரு, இது பாதிக்கும், உடம்பு பாதிக்கும் அப்படின்லாம் சொல்றதெல்லாம் ஒரு 10% வேலை செய்யும், இல்லைன்னு சொல்லலை. பட் ஆனால் பார்வைக்கான இடம் மிக சிறப்பா இருக்குது. அதனால உங்களுக்கு ஒன்னே ஒண்ணு இடைஞ்சலா இருக்கிற இடம் கேது மட்டும்தான். அந்த கேதுவையும் குரு பாத்துறதுனால அந்த பெரிய பாதிப்பு ஒன்றும் இருக்காது. இதுதான் இந்த ஒரு வருட காலங்கள்ல இருக்கிற குரு பயிற்சிக்கான பலன். அதே டைம்ல ராகு 11வது இடத்துல ராகு இருக்காரு. இந்த குரு பயிற்சி காலகட்டத்துல 11ஆம் இடத்துல ராகு இருக்காரு. அன்எக்ஸ்பெக்டட் மணி, எதிர்பாராத விதமா பொருளாதாரத்துல மேன்மையாயிடுறது, விஐபியோட கான்டாக்ட்ஸ் கிடைக்கிறது, ஷேர் மார்க்கெட்ல ஈடுபடுறது, இதெல்லாம் லாபத்தை கொடுக்கும். ஷேர் மார்க்கெட்டுக்குள்ள கிரகம் ராகு தான். ஷேர் மார்க்கெட்டுக்குள்ள இடம் சிம்மம் தான். ஷேர் மார்க்கெட்டுக்கு உள்ள நட்சத்திரம் சதயம். அதனால 11ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால ஷேர் மார்க்கெட்ல லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 10ஆம் இடத்துல சனீஸ்வரர் இருக்காரு. அப்படிங்கிறதுனால தொழில் சிறப்பா இருக்கும், ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க, கடுமையா உழைப்பீங்க. 4ஆம் இடத்த சனி சுகஸ்தானத்தை சனி பாக்குறாரு. அப்படி பாக்குறதுனால இங்க ஆட்சி பவர்ல இருக்கிறாரு. 4ஆம் இட சுகஸ்தானத்தை சனி பார்த்தாருன்னா சுகபோகமா இருக்க முடியாது. அப்ப கடுமையா உழைக்க வேண்டியிருக்கும். ஆனா அதுக்கான ஆதாயம் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பா 100% கிடைக்கும். அவங்க அடிப்படை ஜாதகத்தை வச்சு இதனுடைய பலன்ல வித்தியாசப்படலாம். நான் சொல்ற பலன்ல வித்தியாசப்படலாம். கோச்சாரத்தோட பலன் நன்மையா தான் இருக்குது அப்படிங்கிறது தான். அதனால இந்த 5ஆம் இடத்தை மட்டும் குலதெய்வத்தை வழிபாடு பண்ணிக்கோங்க, விநாயகரை வழிபாடு பண்ணிக்கோங்க, வராகி அம்மன் வழிபாடு சிறந்தது, ஆஞ்சநேயர் வழிபாடு மிக சிறந்தது, பஞ்சமுக ஆஞ்சநேயர் வழிபாடு பண்றதும் கூடுதல் பலன். அதனால இந்த கடவுள்லாம் நீங்க வழிபாடு பண்ணும்போது இன்னும் உங்களுக்கு சிறப்பான ஒரு வாழ்க்கை அமையுங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது அப்படிங்கிறது தான். சினிமாக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்கும் ராகு 11வது இடத்துல இருக்குங்கிறதுனால சினிமாக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு பொற்காலம்னு சொல்லலாம். பூர்வீகத்துல பொறுத்த வரைக்கும் பிரச்சனைகள் வரலாம், குழந்தைங்க ரீதியா பிரச்சனைகள் வரலாம். ஆனா அது அளவோட இருக்குங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது.
பெரிய லெவல்ல பாதிப்பு போகாது. ஏன் போகாது அப்படின்னா குரு பார்வை 5ஆம் இடத்துக்கு இருக்குங்கிறதுனால பெரிய பாதிப்பு இருக்காது அப்படின்னா அதை எடுத்துக்கலாம். அதனால உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு வரலாம், பிள்ளையார்பட்டிக்கு போயிட்டு வரலாம், வலம் சுழி விநாயகரை வழிபாடு பண்ணலாம், அரச இலை வச்சு விநாயகரை வழிபாடு பண்ணிக்கலாம், அருகம்புல் வச்சு விநாயகரை வழிபாடு பண்ணலாம். அதனால விநாயகர் வழிபாடு டெய்லி நீங்க விநாயகரை வழிபாடு பண்ணிக்கிட்டே வந்தா வேற எந்த தொந்தரவும் இந்த கோச்சாரத்துக்கு எந்த பாதிப்பும் இல்லை அப்படின்னு. கேதுவை தவிர வேற எந்த ராகு 11ஆம் இடத்துல இருக்கிறது பரிபூர்ணமான அருள், சனி 10ஆம் இடத்துல இருக்கிறதும் அருமையான அமைப்பு, ராசியில இருக்கிற குருவோட அமைப்பும் 5, 7, 9ஆம் இடத்தை பார்க்கறது சிறப்பு. 5ல இருக்கிற கேது மட்டும்தான், அந்த கேதுக்கும் குரு பார்வை இருக்குங்கிறதுனால பெரிய பாதிப்பு இருக்காது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இருக்காது. தசை புத்தி ஒத்துழைச்சதுன்னா நான் சொல்றதை விட பலன் கொஞ்சம் நற்பலன் அதிகமாகவே இருக்கும். அடிப்படை ஜாதகமும் வலுவா இருந்ததுன்னா பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது. நடக்கிற தசையும் சிறப்பா இருந்ததுன்னா நான் சொல்ற பலனை விட இன்னும் அதிகமாகவே நற்பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறது தான். மற்றபடி பார்த்தோம்னா படிக்கிற குழந்தைகள் நல்லபடியாவே படிச்சுக்குவாங்க, மாணவர்கள்லாம் சிறப்பா படிச்சுக்குவாங்க, உயர்கல்விலாம் நல்லாவே இருக்கும், மேல்கல்வியும் நல்லா இருக்கும், தொழில் சிறப்பா இருக்கும். ஏன்னா 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால, 10 குடையர் 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால தொழில் சிறப்பா இருக்கும். 11ல ராகு இருக்குங்கிறதுனால அன்எக்ஸ்பெக்டட் மணி, எதிர்பாராதமா பொருளாதாரம் மேன்மையாகும். இதெல்லாம் ப்ளஸ் பாயிண்டா தான் இருக்கு. மற்றதெல்லாம் உங்களுக்கு நன்மை தான் மேக்சிமமா கொடுக்கும். அதனால விநாயகரோட அருளால நீங்க பரிபூர்ணமா சிறப்பா இருக்கணும்னு வாழ்த்துறேன், விரும்புறேன், வணங்குறேன். நன்றி, வணக்கம்.
குபேரன் ஜோதிடர் தொடர்ந்து வழங்க இருக்கும் தகவல்களை தெரிந்து கொள்ள குபேரன் ஆஸ்ட்ரோ டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.